ஜீசுப்படி மஸ்து மஸ்து மீண்டும் முக்காப்புல ரகமாக கிட்டுறாங்களம் ஜனம் மச்சம் மஞ்சள் ஜலதியாக.
அடுத்து நாம் பேச அழைக்கிறோம் திருடன், குற்றவாளி, நண்பன், நண்பனுக்கு நண்பன், இப்படி எந்த கதாபாத்திரத்திலும் பொருந்தும் ஒரே கேரக்டர் தமிழ் சினிமாவில் இவர் மட்டும்தான். காமெடி மட்டுமே இவரின் பெரும் பலம். அழைக்கிறோம் சென்ராயன் அவர்களை. சென்ராயன் வாங்க.
ஓகே ஓகே, நான் ரெண்டு வாரத்தை நான் பேசுவேன். என்னை பத்தி ஏதாவது சொல்லுங்களே, சொல்லுங்க. வாங்க, சொல்லவே இல்லை நீங்க. மோனை சொல்லவே இல்லை, மோனை சொல்லுங்க.
சென்ராயன் நல்லவர், வல்லவர், எல்லாருக்கும் அன்பானவர். இது பின்னாடி இருந்து சொல்ல சொன்னாரு, சொல்லிட்டேன்ப்பா.
இல்ல எல்லாருக்கும் கவிதை மாதிரி சொல்லுவீங்களே, எனக்கு ஒரு ரெண்டு வார்த்தை கவிதையை போட்டு விட்டீங்கன்னா. சரிண்ணா, மன்னிச்சுக்கண்ணே. எல்லாருக்கும் வணக்கம். என் பேரு சென்ராயன். பிரஸ் மீடியா சீனியர் பத்திரிகையாளர்களும் ஜூனியர் பத்திரிகையாளருக்கும் அனைவருக்கும் என்னுடைய பணிவான நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மேடையில் வந்து பெரிய பெரிய ஆட்களை, ரொம்ப ரொம்ப பெரிய மனுஷன், நல்லா சின்ன வயசுலேருந்து பார்த்தவங்க எல்லாரும் பெரிய மனுஷங்க எல்லாரும் இருக்காங்க. உண்மையிலேயே அவங்களெல்லாம் பார்த்தது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. குற்றம் தவிர், இந்த குற்றம் தவிரில் வந்து டைரக்டர் சார் வந்து எனக்கு ஒரு சூப்பர் ரோல் கொடுத்துருக்காங்க. நானும் பிரமாதமாக பண்ணியிருக்கேன், எல்லாரும் சொன்னாங்க. பாண்டுரங்கன் சார் வந்து நான் கேட்ட உடனே வந்து நல்ல நல்ல அமௌண்ட்டு கொடுத்தாரு, நல்ல சம்பளம் கொடுத்தாரு. உண்மையிலே எனக்கு மட்டும் கொடுக்கலங்க, எல்லாருக்கும் சூப்பராக நல்லா பார்த்துக்கிட்டாரு. சாப்பாடு, ரூம்பு, ஃப்ளைட்டு, காரு நல்லா அழகாக பார்த்துக்கிட்டாரு. நல்ல மனுஷன், தங்கமான மனுஷன். அது ரங்கன் ரொம்ப சூப்பர், நல்லா நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஹீரோ சார் வந்து ரொம்ப சூப்பராக பண்ணாங்க, ஹீரோனி சூப்பராக பண்ணாங்க. அண்ணன் சரவண அண்ணன் கலக்கிட்டாரு. ஜார்ஜ், வினோதினி மேடம், நான். டைரக்டர் சார் வந்து கஜேந்திரன் சார் வந்து ரொம்ப அற்புதமாக ஒவ்வொரு காட்சியும் வந்து இந்த ஒரு டைலாக் இந்த டைலாக்ல வேற ஏதோ ஒன்று போட்டு ஒரு ஐடியா பண்ணி ஒரு சூப்பராக திரைக்கதை வந்து பண்ணிட்டாங்க. ரொம்ப படம் நல்லா வந்திருக்கு. நான் கேட்ட அந்த கதை கேட்ட உடனே என்னோட ரோல் கேட்டதுக்கப்புறம் அந்த ஷூட்டிங்கெல்லாம் எங்கடா இருக்குது, நம்ம ஃபுல்லாக முழுக்க முழுக்க இந்த ஊரில் தான் என்ன எடுக்கிறீங்களா அப்படின்னு கேட்டேன். இல்லை இல்லை, எல்லாம் பெங்களூரில் தான் ஷூட்டிங் அப்படின்னாங்க. ஓ, பெங்களூரில் தான் ஷூட்டிங்களா, சரிங்க ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட வந்து ஒரு 4 வார்த்தை, ஏன்னா பெங்களூருன்னா கன்னடம் இல்லையா, அப்போ அந்த கன்னடத்தில் வந்து ஒரு 4 வார்த்தை நம்ம கற்றுக்கிட்டா அங்கே போய் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு 4 வார்த்தை ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து ஒவ்வொருத்தங்கிட்ட ஒவ்வொரு வார்த்தையாக கற்றுக்கிட்டேன். ஏனி பந்தி ಎಲ್ಲಿ ಒಯ್ದಾಯಿ ಊಟ ಇದೆಯಾ, ಚೆನ್ನಾಗಿದ್ಯಾವ, யாத்திரு அப்படி இப்படிலாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அங்கே போயிட்டேன். யாரா ஏன்னா நம்ம கேட்டாங்கன்னா ஒரு மரியாதையாக கன்னடம் பேசினா அவங்களுக்கு நம்மளை பிடிக்கும்ல அப்படின்னு நினச்சி நானும் ஒரு 4 வாரத்தை கன்னடம் கற்றுக்கிட்டு அங்கே போயிட்டேன். நானும் வந்து அவங்க யாரா என்கிட்ட வந்து கன்னடம் பேசினா நானும் கன்னடம் பேசணும் தான் நினச்சிட்டு தான் இருந்தேன். ஆனால் அங்கே போய் ஒருத்தர் கூட கன்னடம் பேசலைங்க, எல்லாரும் தமிழ் தான் பேசுகிறாங்க. அப்பதான் நினைச்சேன், அடடடா நம்ம கத்துட்டு வச்சிருந்த கன்னடம் வந்து வேஸ்டா போச்சுன்னு. உண்மையிலே சொல்றேன், அங்க வந்து பெங்களூரை பொறுத்த வரைக்கும் கன்னடம் மட்டுமே கிடையாது, நல்லா அழகா கன்னடம் பேசுறாங்க, ஹிந்தி பேசுறாங்க, தெலுங்கு பேசுறாங்க, மலையாளம் பேசுறாங்க, கன்னடம் தமிழ் சூப்பரா பேசுறாங்க. என்னை போயிட்டு அண்ணா எல்லி இது அண்ணே நீங்க அந்த படத்துல சூப்பரா அழகிறீங்க அண்ணே, உங்க கூட செல்ஃபி அண்ணே, அண்ணே நீங்க சூப்பரா பண்ணீங்க, எல்லாரும் தமிழை பேச. இல்லை நான் உங்களுக்கு வேண்டி தான் நான் கன்னடம் கத்துட்டு வந்தேன், ஏதாவது நான் என்கிட்ட பேச விடுங்கடா, பேச விடுங்க, பேச விடுங்க அப்படியே யாருமே பேச விடல. அந்த அளவுக்கு வந்து தமிழ் மக்கள் வந்து கன்னட மக்கள் வந்து தமிழ் வந்து அழகா பேசுறாங்க, தமிழ் மக்களும் வந்து கன்னடம் சூப்பரா பேசுறாங்க. அது அது ஒரு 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 இன்டர்வியூல கூட வந்து எஸ் சார் வந்து சொல்லியிருப்பாரு, அதாவது வந்து இது கன்னடா, இது மலையாளம், இது தெலுங்கு, இது தமிழ், இது ஹிந்தி அப்படின்னு. அது முன்னாடி எப்படி இருந்துச்சா எங்க இருந்துச்சுன்னு தெரியல. ஆனா இப்ப எல்லாமே பேன் இண்டியா, இப்ப எல்லாமே நம்ம மக்கள் எல்லாம் ஒன்னாயிட்டோம். அதனால நம்ம எல்லாருமே ஒற்றுமையா இருப்போம். ஜெய்ஹிந்த் ஒண்ணு. பிறகு குற்றம் தவிர. இப்ப குற்றத்தை வந்து என்ன நம்ம நான் என்ன எனக்கு சொல்ல தெரியாது, இருந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லிடுறேன். நிறைய ஊர்ல நிறைய இடத்துல குற்றத்தை வந்து அப்படி இப்படி நடந்துகிட்டு இருக்கு. அந்த அங்கெல்லாம் வந்து 28 பேரை சுட்டு கொண்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன மனசாட்சி இருக்கா இல்லைன்னு தெரியல. அதனால வந்து அந்த குற்றத்தெல்லாம் வந்து கொஞ்சம் வேணாம், குற்றமே வேணாம். நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருக்கோம், நம்ம கடவுள் புண்ணியத்துல நம்ம எல்லாரும் ஒன்னா இருக்கோம், எல்லாம் ஒன்னாவே இருப்போம். எல்லா மக்களும் ஒண்ணு, எல்லா சாமியும் ஒண்ணு, அவ்வளவுதான். நன்றி, வணக்கம். ஜீசுப்படி மஸ்து மஸ்து மீண்டும் முக்காப்புல ரக்கமாக கிட்டுறாங்க.
என்ன இப்ப சொல்லிட்டு போனா தெரியலையே.